டேய், நம்ம வீடியோ பார்க்க வந்திருக்க அத்தனை பேத்துக்கும் ஒரு வணக்கத்தை போடுறான்.
வணக்கம்மா. அச்சோ, என்ன விக்கி வந்துருச்சு. ஈ வா வா, மாட்டி தொலையாங்க. அப்பாடா, மாட்டி வச்சிரா.
நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு இன்னொரு வணக்கத்தை போடுறான்.
வணக்கம் நண்பா. ஐயோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சோலைக்குள்ள மரத்துல தான் பழம் காய்ச்சிருக்கு, அதை சாப்பிடத்தான் நானும் வாய திறந்து வச்சிருக்கேன். இப்போ வீயுமோ எப்ப வீயுமோ, வாய மூடுனா அப்ப வீயுமோ. ஐயோ, வைக்கிற வைக்கிற வைக்கிற. அடச்சா, என்ன இந்த வைக்கு வைக்குதே? டே கருப்ப வாடா மேல. இப்போ எப்படி வைக்கூட்டு வீராம்பர் என்ன அசால்ட்டா நடந்து வரான்? அப்ப நமக்கு தான் ஏற தெரியலையோ? சே, இப்படி ஆயிப்போச்சே.
டேய், அந்த ஆள் பாக்கெட்டில் காசு வச்சிருக்கான், போய் எடுத்துகிட்டு வந்துரு.
ஓகே தல. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஆ, இந்தா இருக்கு. இந்தாங்க தல. என்ன நம்பால குரல கேக்குது? முனியம்மா பாத்தியா, என்கிட்ட பேக்கரிக்கு போய் பண்ணு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு இங்க வந்து இந்த சப்ப முகம் கூட கூத்தடிச்சிட்டு இருக்க. என்னை ஏமாத்திட்டு இல்ல, நான் கோச்சிக்கிட்டு போறேன் போ.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
நேற்றுலேருந்து ஆளை காணமேனு தேடுனா குடிச்சுப்புட்டு எங்கே படுத்து கிடக்குறான் பாருங்க. இவனெல்லாம் என்னத்த சொல்ல. டேய் ஏஞ்சி வாடா, அம்மா கூப்பிட்றாங்க.
யாரு முனியாண்டியா? வா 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 மாப்பிள. நேற்று அடிச்ச சரக்குனால ஒரே கேரா இருக்கு, சூடா ஒரு டீ வாங்கிட்டு வரியா? ஓடு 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 ஓடு.
டேய் அன்சரே, இங்கே வாடா.
வந்துட்டா போச்சே. ஆ சிமுக்கு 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 சிமுக்கு. சொல்லுங்க தல. டேய், நான் தான்டா வேலை, என்ன புடிச்சிட்டான் பாரு. ஆ கபடி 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 கபடி. ஆ கபடி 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 கபடி. ஆ கபடி கபடி ஆ கபடி ஆ கபடி ஆ கபடி ஏ கபடி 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 கபடி. ஐயோ, ஆ டேய் டேய், அவுட்ரா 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 அவுட்ரா. டேய் மூச்சு முட்டுடா, டேய் உட்றா உட்றா. அம்மா நாராயணியை கொண்டு போடா அந்த பணம் கொண்ட மண்டையன். யார் இந்த தற்கொலை தண்ணிக்குள்ள விளையாண்டுட்டு இருக்கு? டேய், அப்படி ஓரமா போய் விளாட்றான்.
என்னடா சொன்ன?
ஐயோ சார்னே சார்னே, நீங்களா? நான் தண்ணிக்குள்ள விளாண்டாதான் தண்ணி போகும்னு நினச்சிட்டேனே. நீங்கள் விளாடுங்க, நான் அப்படியே ஓரமாக போய்க்கிறேன்.
செல்லம், மீன் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியுமா?
10 காசு சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்லை, மீன் வேணுமா மீன் இவருக்கு.
என்ன செல்லம் அடிக்கிற?
உன்னையெல்லாம் அடிக்கக்கூடாதியா, சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுக்கணும். என்ன பண்ணுறது, இந்த கயிற்றுல தொங்குதே மஞ்சக்கயிறு, இது ஒன்றுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்னடி சொல்ற? இந்த மஞ்ச கயிற்றுக்கு இருக்கிற மரியாதை கூட இந்த மாமனுக்கு இல்லையா?
உனக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை, மானங்கட்ட பயல.
ஆஹா, எத்தா தண்டிய புக்கு கொடுத்துருக்காங்க பாரு. இதை மட்டும் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். எங்கள் அம்மா படிக்க சொல்லி உயிரை வாங்கிரும். இதை இதுக்குள்ளே போட்டு போயிடும் தான். போ போ உள்ள போ. அட என்னடா இது போக மாட்டேங்குது. ஆஹா, வேலைக்காகுது. மடக்கி உள்ளே சொறிட வேண்டியதான். இப்போ பாரு எப்படி போடுறேன்னு. நல்லா மடங்கு. போ போ. ஆ போடா, போயிடுச்சுடா. இப்போதான்டா நிம்மதியாக இருக்கு. ஜாலியோ ஜாலி.
ஐயையோ ஆனந்தமே.
யோ, முக்கியமான வேலை செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு பிடிச்சிட்டு இறக்க முடியா? எனக்கு வேலை இருக்கு.
சார், யார் சார் இவன்? என்ன மாதிரியா இருக்கான்?
டேய் போன பயல, நீ தான்டா என்ன மாரி இருக்க.
எதே? அப்ப நீ நானும் ஒன்னா?
சே சே, நீ நானும் ஒன்றும் இல்லை. அநேகமா உங்க பொண்ணு எங்க பொண்ணு ஒன்னா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமுக்கி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஹா, விட்டா போனக்குள்ளே பூந்துருவாங்க போட்டிருக்கேன். ஹலோ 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 பச, என்ன பொம்பளை பிள்ளை வீடியோ வந்தால் மட்டும் அப்படி பார்க்குற, ஆம்பளை பசங்க வீடியோ வந்தால் மட்டும் தள்ளு தள்ளு தள்ளுற? என்ன பார்த்த வரையும் போதும், கிளம்பு. ஐ ஐச்சு வண்டி அப்படி போட. அந்த ஆள் செருப்பு கொடுத்து அந்த ஆள்கிட்ட ஐச்சு வாங்கி சாப்பிட்றது தான். அண்ணே அண்ணே இந்தாங்கண்ணே, இந்த செருப்பு வச்சுட்டு ஒரு ஐச்சு கொடுண்ணே.
கொண்டா.
நல்லா சேமி ஐச்சா கொடுங்கண்ணே.
ஒத்த செருப்புக்கெல்லாம் சேமியா ஐஸ் வராதடா தம்பி, ஆரஞ்சு ஐஸ் தான்.
சரி பரவாயில்ல கொடுங்கண்ணே.
சரி, அடுத்த ஏறவே கிளம்பும். என்ன ஏன் செருப்பை காணோம்? அடா பாவி, ஏன் செருப்பை கொடுத்து என்கிட்ட ஐஸ் வேண்டாம்.
அடச்சே, மறுபடியும் மாட்டிட்டுனா யாரா ஒரு சொல்றது பக்கத்துல? ஐ பொம்பளை போலிச்சு.
டேய் முன்னாடி போடுறா.
யோ போயா. மேடம் அழகா இருக்கீங்க.
இன்னைக்கு ஒரு பொடி எல்லாரும் ஐயோ ஓய் ஓட ஓட ஆடாடா, ஆஹா, அந்த இருக்கு இந்த புஷ் ஐயோ அடச்சே, மிஸ் ஆயிடுச்சே.
ஏஹே, நான்லாம் கழுவுற மீன் இல்லடா, நழுவுற மீன். முடிஞ்சா பிடிச்சிக்கடா லவடைக்க பால். சாப்பிட்ட பாத்திரம்லாம் அப்படியே கிடக்குதே, கழுவுடான்னு சொன்னதுக்கு நான் என்ன உனக்கு அடிமையான்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு ஊட்ட விட்டா வெளில போறேன். ஏறா ஏறா வண்டியில. ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊரை சுத்துறதுக்கு இது ஒரு சாக்கு. இன்னொரு வாட்டி ஊட்ட விட்டு வெளில போனா காலை ஓடிச்சு விடுவோம். போடுவார் ராஸ்கோல். குந்தினியடா.
ம்.
இந்தா இந்த சட்டியை மாட்டு.
அப்பாடா கிடைச்சிச்சுடா. இனி ஸ்நாக்ஸுக்கு கவலையா இல்லை, ஒரு மாதம் வச்சுச்சோம். என்ன நைனாவை காணோம்? ஆஹா, கடைக்குள்ள வரக்குள்ள அந்த சிவப்பு சேலை கட்டின ஆண்டியை திரும்பி திரும்பி பார்த்துட்டு வரக்குள்ளே நினைச்சேன் கம்பியை நீட்டிடுவார்னு. நினைச்ச மாரியே நீட்டி விட்டாடுறா. என்ன கேக்கு வித்தியாசமா இருக்கு? சரி, எப்படி இருந்தா என்ன, சாப்பிட தானே போகிறோம். என்ன அறுக்க மாட்டேது கேக்கு தானா? அடச்சே.
டேய், பழம் சாப்பிடுவியா?
ஆ சாப்பிடணும் நல்லா. கொடுங்க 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 கொடுங்க.
இந்தா இந்தா சாப்பிடு.
கொடுங்க பா.
சாப்பிட்றா.
இவன் கொடுக்க மாட்டான், நம்ம கொடுத்துருவோம்.
மாட்டினியாடா? இப்போ கத்தி தானே ஆகணும்.
இங்கே போடுறா, கைத்தை பிடிச்சது கூட கத்தோன்னு பார்க்குறியா? நான்லாம் தோலில் கிடக்குற துண்டு மாரி கிடப்பியா? அச்சோ கை துளிக்குதே. யோ யோ ஏறி குடியா. ஆஹா, டிவி பார்க்குறேன், லைட்டாக நாக்க விட்டுற வேண்டியதான். அச்சோ பார்த்துட்டாடா.
நல்லா பார்த்துக்கடி, நான் சொல்லும்போது நம்பல இல்லை. உன் புள்ள வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே தான் உட்காந்து தூங்கிட்டு இருக்கான்.
ஏய் அஞ்சலா போதும், நில்லு நில்லு. எம்மாடி. யோ பாச, அந்த சிக்கன்ல இருக்கிற லெக் பீஸ் எனக்கு வந்துடணும்.
வரலனா?
ஓஞ்சாவும் என் கையில தான். இது எங்க அத்தை மூளை முங்காரி மேல சத்தியம். மச்சி கொஞ்சம் ஏரியாவை பார்த்துக்க, பேண்ட் கைட்டிட்டு ஓடுது, கொஞ்சம் அப்படிக்கா போய் போட்டு வந்துடுறேன்.
டேய், இனிமேல் உனக்கு எனக்கு செட் ஆகாது. இனிமேல் நீ உன் வழியை பார்த்துட்டு போ, நான் என் வழியை பார்த்துட்டு போகிறேன்.
டேய் இங்க இருக்குடா. டேய் உன் வழி இந்த பக்கம் இருக்குடா. டேய் ஓனர்கிட்ட சொல்லாதன்னு சொல்லி அனுப்பியும் வந்து ஓனர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு எப்படி ஹாயா படுத்து தூங்குறான் பாரு. அந்த ஆளு என்னைய நாக்க போடுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறான். இன்னைக்கு இந்த வீட்டுல ஒண்ணு இவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். ஏய் இந்த பல்லு வழுக்காத வாயை கொண்டு வந்து பாத்திரம் கிடையாது, நாத்தம் தாங்க முடியல. சை.
டேய் டேய் டேய், அந்த பக்கம் தான் அவ்வளோ இடம் இருக்கே, அந்த பக்கம் போக வேண்டியது தானே?
முடியாது, நான் இந்த வழியாத்தான் போவேன்.
ஐயோ போய் தல.
வாயா வாயா வாயா, இவ்வளோ லேட்டாக கொண்டாடுவ, பசிக்குது பாரு, விடு.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
நான் வெளில போறேன்னு. எப்போ நைனா அங்க வருது, நீ அடிச்சிட்டே இருக்கான், வந்து என்னன்னு கேளு நைனா.
எங்கே போகிற? போடா உள்ள. மறுபடியும் எங்கே கிளம்புற? போடா உள்ள.
ஏய் சும்மா சும்மா அடிக்காதடா, வலிக்குதுடா.
டேய் டேய் டேய், எங்கே ஓடுற? இன்னைக்கு நாங்கள் உன்னை விடவே மாட்டோம். மாட்டினியா?
எதே என்னையும் விட மாட்டீங்களா? இன்னைக்கு உங்களே நான் விட்டாதானே செத்தீங்க.
ஓ கடிக்காத கடிக்கிற வலிக்கிற, உடனே புறா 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 புறா.
எப்பா.